முதல் டென்யூர் மீதி RSS கொஞ்சம் அனுசரிச்சு அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் RSSக்கு ஒரு சந்திப்பு நடந்துகிட்டே இருக்கும். அரசின் கொள்கைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க முதல் 5 ஆண்டு காலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 2-3 சந்திப்பு நடந்திருக்கும். இதுக்குன்னு சில அமைச்சர்கள் குழு வேற அவர் நியமிச்சார். அவங்க என்னன்னு பாலிசி சொல்லுவாங்க.
அதை கண்டிச்சு தான் சோனியா காந்தி, ராகுல் காந்தி அறிக்கை விட்டாங்களே, இது கான்ஸ்டியூஷனுக்கே எதிரானது அப்படின்னு
ஏன்னா அது இல்ல கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானதுன்னு நான் எடுத்துக்கிடல. ஏன்னா அந்த கட்சியினுடைய கொள்கை கண்டம் பண்ணாங்க.
காங்கிரஸ் கண்டம் பண்ணாங்க. சோனியா காந்தி, ராகுல் காந்தி
நான் அதை எப்படி பார்ப்பேன்னா, எங்க கொள்கையை நாங்க சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டோம், அந்த கொள்கையை அமல்படுத்துறதுக்கு அந்த கட்சிக்கு உரிமை இருக்கு. அந்த கட்சியுடைய தாய் கழகம் அது. இப்போ திராவிடர் கழகம் சில கொள்கையை வச்சிருக்கு. சுயமரியாதை திருமணங்கள் அண்ணா ஆட்சிக்கு வந்தோடனே நிறைவேற்றினார், தப்பே கிடையாது.
நிறைவேற்றினாங்க.
அவங்க கொள்கை இப்படிதான் ஒரு கட்சியை தொடங்கினார், அந்த கொள்கை இப்படி சொல்லிதான் ஆட்சியை பிடிச்சார், ஆட்சிக்கு வந்து கொள்கையை அமல்படுத்துறார். ஸோ அப்போ ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருந்தாங்க, கம்யூனிகேஷன் இருந்தது முதல் ஆட்சியில், எனக்கு நினைவு சரியா இருந்தா. ரெண்டாவது ஆட்சியில் அது காணாம போயிடுச்சு. அந்த காணாம போனது மட்டுமல்ல, அந்த முடிகிற நேரத்தில் நட்டா வாயிலிருந்து RSS எங்களுக்கு வேண்டாம், இனிமேலும் உதவி தேவையில்லைன்னாங்க. அப்போ என்ன நம்ம அதில் புரிஞ்சுக்கணும்னா, RSSக்கும் குறிப்பா மோடி அமித்ஷா அந்த இரட்டையர்களுக்குமான உறவு சரியா இல்லைன்னு மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.